தானியேல் மூணு இருபத்தி ஒன்று. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தூக்கி அக்கினியிலே போட்டார்கள். இந்த இந்த பரீட்சை ரெண்டு வேடை சேர்த்து, இது அக்கினி பரீட்சை அல்லது விசுவாச பரீட்சை. எல்லாரும் சொல்லுங்க. சவுண்டெல்லாம் குறைஞ்சிட்டு சத்தமாக சொல்லுங்க. அக்கினி பரீட்சை அல்லது விசுவாச பரீட்சை. இந்த பரீட்சையும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக என்ன செய்யும்? வரும். நீ எதை நம்பியிருந்தாயோ அது நடக்காது. ஆமே. இந்த விசுவாச பரீட்சை எது நடக்குன்னு நீ கர்த்தர் மேலே தான் விசுவாசமாக இருப்பா. ஆனால் அது என்ன செய்யாது? நடக்காது. ஆனால் நடக்காதுன்னா அந்த நேரம் நடக்காது, அதான் பிரச்சனை. என்ன செய்யாது? அந்த சாத்ராக் மேஷாக் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க, அவங்கள தப்புவிச்சாரா? இல்லை. அதாவது அந்த நேரம் இல்லை. எங்க எப்படியாவது காப்பாற்றுவார் காப்பாற்றுவார் நினைச்சா இவனை கட்டி எங்க எங்க கொண்டு போட்டுட்டானுங்க அக்கினி சூளையில. ஆனால் அங்கே கர்த்தர் காப்பாத்தினாரு. அப்போ நீங்கள் சில நம்புறீங்க, ஆண்டவர் என்னை உயர்த்துவார், என்னை ஆசீர்வதிப்பார், நீங்கள் நம்புவீங்க. ஆனால் நீங்கள் நம்புறது என்ன செய்யாது? நடக்காது. ஆனால் நம்புறது நடக்காட்டாலும் அந்த நேரத்தில் முறுமுறுக்க கூடாது. இயேசு ஜெபம் பண்ணி மூணு நாள் உபவாசம் போட்டேன், ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு நினைச்சா இருக்கிற பிரச்சனை இன்னும் கூட்டிட்டுலாம் போகுது. தெரியாமலாம் உபவாசம் போட்டுட்டேன். எங்கிட்ட ஒரு ஆள் வந்து இப்படியே சொன்னார். நான் உன் எங்கிட்ட வந்து இப்படி சொன்னார், பாஸ்டர் நீங்கள் ஏன் ஜெபம் பண்ண, ரொம்ப ஜெபம் பண்ணால் பிரச்சனை ரொம்ப கூடுது பாஸ்டர், அதனால நான் ஜெபத்தை குறைச்சிட்டேன்றார். அது இப்படியே சொன்ன. இப்போ ஏன் அவர் இப்படி ரொம்ப ஜெபம் பண்ணால் பிரச்சனை என்ன செய்யுது? கூடுது. அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன், கொஞ்சமாக ஜெபம் பண்ணால் கொஞ்சம் பிரச்சனை வருது. ஸோ இல்லைடா, நீ இன்னும் ஜெபம் பண்ணானா அந்த பிரச்சனை உன்னை விட்டு நிரந்தரமாக மாறி போகும். புரிகிறவங்க அலையில் இப்படியே என்கிட்ட சொன்னார். பிரைஸ் லார்ட். அலை ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சிலது நம்ம விசுவாசிக்கிறது போல நடக்காது. நடக்காதுன்னா அந்த நேரம் என்ன செய்யாது, நடக்காத போல இருக்கலாம். ஆனால் நிச்சயமாய் அதில் உறுதியாக இருந்தால் நீங்கள் விசுவாசிக்கிறபடி தான் கர்த்தர் நிறைவேற்றுவார். புரிஞ்சவங்க சத்தமாக ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து வார்த்தை, ஆண்டவர் வார்த்தை தருவார். இந்த விசுவாசம் ஒரு வார்த்தை தருவார். ஆனால் நீங்கள் நினைப்பீங்க இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார்னு. ஆனால் அந்த வார்த்தைக்கு மாறாக நடக்கும். அந்த வார்த்தை தாமதமாய் நடக்கும். அந்த நாள் என்னடா பாஸ்டர் இப்படி பிரசங்கம் பண்ணினாரு, நானும் கையை தட்டி ஆமேன்னு சொல்லி டைரியில் எழுதினேன், ஆனால் நேர் மாறா நடக்காது. நடக்குது இல்லை.
இல்லை, கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி தான் கர்த்தர் செய்வார். நான் என்ன சொன்னேன், அந்த நேரம் தான் நடக்காது, ஆனால் அந்த வார்த்தையின்படி தான் நிச்சயமாய் நடக்கும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தர் எங்களை தப்பி வைக்க வல்லவர்னு சொன்னார். ஆனால் தப்பி வைத்தாரா? தப்பி வைத்தாரு. ஆனால் எப்படி தப்பி வைத்தாரு? சிங் அந்த அக்னி சூழலில் விழுந்த போதும் அந்த அக்னி அவர்களை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் என்ன செய்தாரு? தப்பி வைத்தார். அக்னி சூழல் விழாமல் தப்பு வைக்கல. இவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, எப்படியாவது இந்த அக்னி சூழலை விழாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். நோ, அப்படி பாதுகாக்கல. ஆனா உள்ள விழுந்த போதும் கர்த்தர் பாதுகாத்தார். சிலது நீ விசுவாச அறிக்கை பண்ணுகிறாய், கர்த்தர் செய்வார்னு நீ நம்பிக்கையா இருக்கிறாய். ஒருவேளை நடக்காமல் இருக்குன்னா நீ புரிஞ்சுக்கோ, இது டெஸ்ட் பீரியடு. இது என்ன பீரியடு? ஆனா விசுவாசத்துல உறுதியா நில்லு, முறுமுறுக்காத. கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே தான் நிச்சயமா உன்னுடைய வாழ்க்கை நடக்கும். நீ விசுவாசித்ததை கர்த்தர் அப்படியே நிறைவேற்றுவாரு. ஆமே. இந்த விசுவாச பரீட்சையில இன்னொன்று நடக்கும். மற்றவர்களுடைய பார்வையில நீ தோற்று போனது போல தெரியும். உலகத்தான் பார்க்குறான், பைபிளை தூக்கிட்டு போகிறான், உண்மையாக தான் தேடுறான். ஆனால் உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை. மற்றவருடைய பார்வையில் நீ தோற்று போனது போல தெரியும். ஆனால் கொஞ்ச நாட்கள் தான் அவர்களை காட்டிலும் கர்த்தர் நம் தலையை உயர்த்துவார். இந்த விசுவாச பரீட்சையில் செய்ய வேண்டிய காரியங்களை ஒன்று, முறுமுறுப்பு வரக்கூடாது. ரெண்டு, சோர்வு வரவே கூடாது. மூன்று, பின்மாற்றம் வரவே கூடாது. உறுதியாக நில்லுங்க, கொஞ்சம் தைரியமாக நில்லுங்க. ஆனால் அதை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்குவார், வெளியே கொண்டு. நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது தலைமை பாஸ்டர் அவர் நம் அவருடைய ஒரு அனுபவத்தை சொன்னார். ஸ்தோத்திரம். காட்டாத்தூரில் தான் அவங்க அப்போ இருந்தாங்க. ஆண்டவர் கொடுத்தா ஆண்டவர் ஆசீர்வதிப்பான்னு சொல்லி திருப்பி கொடுத்தான்னு சொல்லி இவர் என்ன செஞ்சார்னா, இவர்கிட்ட அவங்களுக்கு பணம் இல்லை, பஸ்ஸுக்கு இருந்த பைசாயை தூக்கி என்ன செஞ்சிட்டான்னா காணிக்கை பெட்டியில் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு இவருக்கு பெரிய விசுவாசம், கர்த்தர் என்ன செய்வார், ஆண்டவர் கொடுத்து ஆண்டவர் தருவார். இப்போ ப இப்போ அவர் நாகர்கோவிலுக்கு வரணும், பஸ்ஸுக்கு பைசா இல்லை. சரி, யாராவது தருவாங்கன்னாலும் யாரும் தர்ற மாதிரி இல்லை, யார்கிட்ட கேட்க முடியலை. இவர் என்ன செஞ்சார், ஆண்டவர் தருவார் தருவார்னு விசுவாசித்து காட்டாத்துறையிலேருந்து முளகு மூணு வரைக்கும் நடந்து வந்தார். நடந்ததும் முளமூடு ஜங்ஷனை கொஞ்சம் நேரம் நின்று ஜெபம் பண்ணார். நின்று யாரா தருவாங்க தருவாங்கன்னு பார்த்தா முளமூட்டிலேருந்து யாரும் தரல. சரி, இனி அளையமண்டபம் வரைக்கும் வருவோம், அங்கே வச்சா அது ஆண்டவர் யாரையாச்சும் தர வைப்பார்னு பார்த்து முளமூட்டிலேருந்து அளையமண்டபம் வரைக்கும் நடந்தார்.
அங்கே வந்து நடந்த அலையமண்டம் ஜங்ஷனில் கொஞ்சம் நேரம் நின்று என்ன செஞ்சார்? சோத்திரம் சோத்திரம் ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி பார்த்தாரு. ஏன்னா நான் ஆண்டவருக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். பஸ்ஸு கிடச்ச பைசா நான் யாருக்கு கொடுத்தேன்? ஆண்டவருக்கெல்லாம் கொடுத்தேன். அந்த விசுவாசத்தோடு அலையமண்டம் ஜங்ஷனில் வந்தார். அங்கேயும் யாரும் தரல. திரும்ப ஆலயமண்டத்தில் நடந்தார். நடந்து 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 தக்கலைக்கு வந்தார். அங்கே கான்ஃபிடண்ட்டு, இங்கே கொஞ்சம் தெரிஞ்ச சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. இங்கே யாரையாவது நான் பார்ப்பேன், யாராவது நிற்பணும் தருவனும், நம்ம பஸ் ஏறி போயிடலான்னு. தக்கலையில் வந்து ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி கொஞ்ச நேரம் இருக்கு, நிறைய நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாரு. யாரும் தரவும் இல்லை, யாரும் வரவும் இல்லை. கடைசியில் சுங்காங்கடையில் வந்து ஒரு குளத்துல ரெண்டு வயிறு நிறைய தண்ணியும் குடிச்சுக்கிட்டு சோத்திர வீடு வந்து சேர்ந்தார். காட்டாத்தோரத்துலேருந்து நாகர்கோவில் வரைக்கும் நடந்தே வந்துட்டார். நடந்து நடந்து செருப்பறுத்து ரெண்டு நாள் அடுத்து ரெண்டு காலும் பெரிய புண்ணு தான் வந்தே ஒழிய சோத்த ஒரு பைசாயும் வரையில. சோத்திரம் ஒரு நாளிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். அவர் சொன்னார், அந்த நேரத்துலலாம் நான் முறுமுறுக்கையில குறைச்சலையில. ஸ்தோத்திரம். அன்னைக்கு அந்த விசுவாசத்தில் உறுதியாக நின்னனால தான் இன்னைக்கு கர்த்தர் என்ன தலைமை பாஸ்டர் ஆக்கி வச்சிருக்கிறாரு. ஆமென். சோத்திரம். அன் அன்னைக்கு பஸ்ஸு காசு தான் நான் எதிர்பார்த்தேன். இப்போது முதல்ல ஒரு இன்னோவா கார் அவருக்கு கிடச்சி, நாங்கள் பைபிள் காலேஜ் படிக்கும்போது அதுவும் கிஃப்டாக கிடச்சி, ஒரு காசும் கொடுக்கல, யார் வாங்கி கொடுத்தாலும் தெரியும். இப்போ ரெண்டு ஒரு வருஷத்து இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு காரு ஒரு முப்பது லட்சம் ரூபாய் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னோவாவில் ஹை கிராஸ் ஒயிட் காரு, அதுவும் ஒருத்தர் கொஞ்சம் ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து கிஃப்டாக ஆண்டவருக்கு வாங்கி கொடுக்க கர்த்தர் கிருபை செஞ்சு இப்போ அதில் தான் ட்ராவல் பண்ணுறார். அன்னைக்கு கால்நடையாக நடந்து அந்த விசுவாசத்தில் உறுதியாக நின்ன கர்த்தர் பார்த்தாரு. இன்னைக்கு எப்படி மேன்மையாக வச்சிருக்கிறார். நம்ம அந்த நேரம் நடக்காதனால நடக்கலைன்ற வராது. ஆனால் அதில் நம்ம உறுதியை ஒரு அதான் நான் சொன்னேன், நம்ம நினைச்சதுக்கு எதிர்மாறலாம் நடக்கும். நம்ம விசுவாசிக்கிறது மாதிரி நடக்க அந்த நேரம் நடக்காது. ஆனால் இதெல்லாம் ஒரு நாளில் அனுபவங்களாய் கர்த்தர் மாற்றி அநேகருக்கு நம்மை சாட்சியாக நிறுத்துவார். அதனால் இயேசுடத்தில் உறுதியாக இருக்கிறீங்களா? உறுதியாக நில்லுங்க, அவர் கைவிடவே மாட்டார். ஒரு அந்த நேரம் கைவிட்டது மாதிரி இருக்கும், அந்த நேரம் சோர்ந்து போன மாதிரி இருக்கும், அந்த நேரம் ஏதோ நோ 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 ரிசல்ட்டு உங்களுக்கு தான் சாதகமாக அமையும், வெற்றி உங்கள் வசமாகும். முறுமுறுக்காதுங்க, சோர்ந்து போகாதுங்க, சோர்வுக்கு இடம் கொடுக்காதுங்க, பின்மாற்றத்துக்கு இடம் கொடுக்காதுங்க, உறுதியாக நில்லுங்க. ஆமே, உங்களுக்கு வருகிற விசுவாச பரீட்சையில் கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணுவாராக.